வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த 24 மணித்தியாலங்களில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு 269 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 141 முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 126 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பரீட்சை திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. விசாரணை நிறைவில் குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அதுவரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை முன்னெடுக்கப் போவதில்லை என கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவித்த கம்பாந்தோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த 9 அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமைகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புத்தளம் பகுதியில் உள்ள அஞ்சல் விநியோக உத்தியோகத்தர் ஒருவர் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வகையில் விநியோகிக்காமல் தம்வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பிலும் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய புத்தளம் மாவட்ட அஞ்சல் அத்தியட்சர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். குறித்த அஞ்சல் விநியோக உத்தியோகத்தர் 145 வாக்காளர் அட்டைகளை தம்வசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவை வர்த்தக நிலையம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் வழமை போன்று தொடருந்து சேவைகள் இடம்பெறும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதற்கமைய இன்றைய தினம் சகல மார்க்கங்களிலும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சியிலிருந்து 3 உறுப்பினர்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களான SM Chandrasena, Pavithra Devi Wanniarachchi மற்றும் ரோஹித அபயகுணவர்த்தன ஆகியோர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நிறுத்தப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் நிலைப்பாட்டை மீறி செயல்பட்டமையினாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் செயலாளர் நாயகம் சாகர கரியவாசம் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் முடிவு மக்களின் அடிப்படை மனித உரிமை மீறுவதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகேவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவில் நிதியமைச்சர், நிதியமைச்சின் செயலாளர், இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட தரப்பினர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளப்படும் கடனிற்காக 5 முதல் 7% இடைப்பட்ட வட்டி வீதம் அறவிடப்படுவதாக மனுதாரர் தமது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட 51(1) தீர்மானத்தை கால நீடிப்பு செய்யக்கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவை வாக்கெடுப்பினோடோ அல்லது வாக்கெடுப்பின்றியோ நிறைவேற்றுவதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமை பேரவையில் ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீலங்கா ஜெயவர்த்தன பல்கலைக்கழகம் எதிர்வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி கற்றல் செயற்பாடுகளுக்காக மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் அனைத்து மாணவர்களும் விடுதிகளுக்கு அனுமதிக்கப்படுவார். இரண்டு மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஸ்ரீலங்கா ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் அண்மையில் தற்காலிகமாக மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமைதி காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 50 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். அவற்றில் 30 முறைப்பாடுகள் சட்டவிரோத பிரச்சார செயல்பாடுகளுடன் தொடர்புடையது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்திலுள்ள 10 மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவிற்கான அதிநவீன படுக்கைகள் உள்ளிட்ட நன்கொடைகள் ஜெர்மன் நன்கொடையாளர் ஒருவரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வு வவுனியா பொது மருத்துவமனையின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் PSM சால்ஸிடம் இந்த நன்கொடை பொருட்கள் கையளிக்கப்பட்டன. ஸ்ரீலங்கா சிறிய சக்தி ஆன்மீக இந்து அமைப்பின் ஊடாக சர்வதேச இந்து கலாச்சார ஆலோசகரான கலாநிதி ரத்னசாமி ராமேஸ்வரனால் ஜெர்மன் நாட்டிலிருந்து பெறப்பட்ட இந்த நன்கொடைகள் இலங்கையின் பல பாகங்களில் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. அதன் ஒரு கட்டமாக வடக்கு மாகாணத்திலுள்ள மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவிற்கான அதிநவீன படுக்கைகள் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள் நன்கொடையாக பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
வரலாறு காணாத அளவில் தமது அமைப்பு தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ளதாக ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நசரல்லா தெரிவித்துள்ளார். லெபனானில் பேஜர்கள் மற்றும் தொடர்பாடற் கருவிகள் வெடிப்புக்குள்ளானமையை தொடர்ந்து அவர் அந்த நாட்டு தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவி ஒன்றிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை இல்லாத இந்த தாக்குதலை தற்பொழுது எதிர்கொண்டுள்ள நிலையில் அதற்கு நிச்சயமாக பதில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய அமைப்புகளை ஈரான் ஆதரித்து வருகிறது. கடந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் பல பேயர் மற்றும் தொடர்பாடல் கருவிகள் வெடித்தமையினால் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் 3000க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள போதிலும் அதற்கு இஸ்ரேல் இதுவரையில் எவ்வித பதிலையும் வழங்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. லெபனான் நாட்டிலுள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் இலக்குகள் மற்றும் கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த விடயம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவா கலன் போரின் புதிய கட்ட தொடக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கவனம் வடக்கு பகுதியில் செலுத்தப்படும். அந்த பகுதியில் வளங்கள் மற்றும் படைகளையும் ஒதுக்கியுள்ளோம். எங்களுடைய திட்டம் தெளிவாக உள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதி சமூகத்தினரை அவர்களுடைய சொந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக திரும்ப செய்வதற்கான பணிகள் உறுதி செய்யப்படும். இதற்கு பாதுகாப்பு சூழலை நிச்சயம் மாற்றப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இராணுவத்துடன் இணைந்து யுத்தத்தில் ஈடுபட்ட 70,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாக பகுப்பாய்வு அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்த தரப்பினர் உட்பட 70,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யா முழு அளவில் யுத்தத்தை ஆரம்பித்த போது அதிக எண்ணிக்கையிலானோர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனல் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற வழக்கு மற்றும் விசாரணைகளை ஒளிபரப்புவதற்காக பயன்படுத்தப்பட்டு வரும் குறித்த சேனலில் தற்பொழுது கிரிப்டோ கரன்சியை விளம்பரப்படுத்தும் வகையில் காணொலிகள் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. இந்த விடயம் இந்தியாவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.